ஹர ஹர நம பார்வதி.
4:15 மணிக்கெல்லாம் ஆறாம் கால யாக பூஜையானது தொடங்க பெறும். ராஜமூர்த்தி அண்ணா, மூர்த்தி அண்ணா உட்கார்ந்துருக்காங்க. அவங்கள கலந்து தேவியை பதிவு கும்பாபிஷேகம் பண்றங்கிறது நம்ம குழந்தைய பெற்று வளர்க்குற மாதிரி தான். அடுத்து உடனே அடுத்த மாதம் திருநாள் வந்துடும், வருஷாந்திர திருநாள் வந்துடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு 25 குண்டம். அதனால வாழ் நித்திய பூஜைகள், வருஷாந்திர திருவிழாக்கள், பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை, தைப்பூசம், மாசப்பிறப்பு, தமிழ் மாதம் ஒவ்வொரு மாதமும் 1ஆம் தேதி போன்ற தினங்களெல்லாம் இந்த ஆலயத்திலே விழா கோலமாக இருக்கணும். அது அப்படிங்கிற மாதிரி விசேஷ நாட்கள், நவராத்திரி, இந்த மாதிரி நாட்கள்லாம் கும்பல் இருக்கும்போது அதற்கு தகுந்தாற் போல ஒத்துழைப்போடு நன்கு சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு சன்னதிக்கு போனோடனே கண்ணை மூடிட்டு இருக்கக்கூடாது, நல்லா சுவாமியை பார்க்கணும். புடவை கட்டி இருக்கிறது, அலங்காரம் பண்ணி இருக்கிறது எல்லாம் சுவாமியை நல்லா பார்க்கணும். அங்கே போனது நம்ம கட்டத்தை சொல்லி முதல்ல கோவிலில் போய் அழறதை வச்சுக்காங்க நீங்க யாரும் அழுக.
வக்ராய கௌரி ஸ்வாஹா. தட்சிணே கோரஹృదయాయ இந்திராயி ஸ்வாஹா. உத்தரே வாமதேவமுఖ్యాయ கணாம்பிகாயி ஸ்வாஹா. பশ্চিமே சத்யோஜாதமூர்த்தயே ஸ்வாஹா. ஆக்னேயாம் ஹృదయాయ வாமினி ஸ்வாஹா. ஈசானே சுரசேனி ஸ்வாஹா.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
கவனமா பாத்துங்க, தண்ணி ஊத்த போறாங்க. செயின்ல பத்திரமா பாத்துங்க. செயின்ல பத்திரமா வச்சுக்க, தண்ணி ஊத்த. கவனமா பாத்துங்க, தண்ணி ஊத்த போறாங்க. செயின்ல பத்திரமா பாத்துங்க. செயின்ல பத்திரமா வச்சுக்க, தண்ணி ஊத்த போறாங்க. செயின்ல பத்திரமா வச்சுக்கணும். கும்பலா இருக்கு. முதல்ல இங்க பாருங்க. கவனமா பாருங்க. கீழே இறங்கு, கீழே இறங்கு. கீழே
இடத்துல அப்படியே உட்காருங்க. அங்க பின்னாடி இருக்கிறவங்களுக்கு மறைக்குதுன்னு சொல்றாங்க பாருங்க. இந்த கோபுரத்து மேல இருக்கவங்க எல்லாம் அப்படியே உட்காருங்க, உட்கார்ந்து பாருங்க.
சத்யோ ஜாதம் பிரபத்யாமி சத்யோ
கோபுரத்து மேல இருக்கவங்க எல்லாம் அப்படியே கொஞ்சம் உட்காருங்க.
பவே பவேனாதி பவே பவஸ்வ மாம் பவோத்பவாய நமः. ஓம் ஹம் சத்யோ ஜாதமூர்த்தஜே அம்பிகாதி நமः. ஓம் நமோ வக்ரிகேभ्यो தேவானாம் நமः. ஓம் ஹாம் ஹிருதயாஜ பாமின்யை நமः. அஸ்மின் மஹத்யர்ணவே
பெண்கள் தங்கள் அணிந்து வந்திருக்கும் நகைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்க பக்கத்துல இருக்கிறவங்க நல்லவங்களா என்னன்னு தெரியாது. பக்கத்துல யார் இருக்கா என்னன்னு பாத்துக்கோங்க. நீங்க கலசத்துல தண்ணி ஊத்தும் போது அண்ணாந்து பாத்துக்கிட்டு இருப்பீங்க, செயின் பறி போயிடும். பத்திரம் பத்திரம்.
ஓம் ஹோம் சிகாஜி சக்கரண்யை நமः. அத்ய போஜததி வக்தா பிரதமோ தேவ்யோ.
அந்த படிக்கட்டுல நிக்கிறவங்களால கீழே இருக்கிறவங்களுக்கு யாருமே தெரியல. நீங்களே கீழே இறங்குனா என்ன?
ஓம் ஹைம் கவடாய நமः.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி.